வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 7 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பும் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவும் இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய வானிலையும் MJO எனப்படும் அமைப்பு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே உள்ள தென் அரைக்கோள நீராவியை, அதிகப்படியான நீராவியை நம்முடைய கடற்பகுதிகளுக்கு அனுப்பும் என்பதனால மழை பொழிவு அதிகரிக்க போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மாலை அறிக்கையிலே அறிவித்திருந்தோம். அதாவது வடக்கு வடமேற்கு திசையிலிருந்து மகாராஷ்டிரா கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டில் நுழைய வேண்டிய வெப்ப நீராவி அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து தன் பக்கம் திசை மாற்றியதன் காரணமாக மகாராஷ்டிரா மற்றும் கோவா கடலோரம் மழைப்பொழிவை நேற்றைக்கு அதிகப்படுத்தியது. பிறகு கர்நாடக கரையோரம் அதிகப்படுத்தியது. கர்நாடகாவின் கரையோரம் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளில். பிறகு கேரள கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை அதிகப்படுத்தியது. அதாவது வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் நுழைவது தமிழ்நாட்டுக்குள் நுழையாமல் அரபிக்கடலோரம் அரபிக்கடலுக்குள் நுழைய தொடங்கியதன் காரணமாக மழை பொழிவு இடைக்காலம் இடமாற்றம், அவ்வளவுதான். ஆனால் செட்டிங் மாறி அமைய போகிறது. செட்டிங் சிறப்பாக மழைப்பொழிவிற்கு செட்டாக போகிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு தென் அரைக்கோள MJO அமைப்பு நீராவியை வழிநடத்தும், நீராவியை வட அரைக்கோளத்திற்கு அனுப்பி வைக்கக்கூடிய MJO அமைப்பு தீவிரமடைந்திருக்கிறது. மழை பொழிவை அதிகரிக்க போகிறது. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை பொழிந்திருக்கிறது. பார்வுட் 65 மில்லிமீட்டர், கேத்தி 42 மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை 39 millimetre, Harrison Malayalam limited 39 millimetre, Devala 37, Alakkarai estate 37, Gudalur பஜார் 37, பந்தலூர் தாலுகா அலுவலகம் 34, அப்பர் கூடலூர் 32, குந்தா பிரிட்ஜ் 30, கீழ்கோத்தகிரி 26, கொடநாடு 25, உட்பிரையர் எஸ்டேட் 23, ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி 22, குன்னூர் 21, நடுவட்டம் 20, Samraj estate 20, Adar estate 17, Pillimalai estate 15, Appar Bhavani 11. மேலும் பல இடங்களிலே ஒரு சென்டிமீட்டர் அதற்கு கீழே இன்னும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு தேனி மாவட்டத்திலையும் மழை பொழிவு, ஆய்குடி 19 மில்லிமீட்டர். மேலும் பல இடங்களில் மழை பொழிவு அந்த மாவட்டத்தில். அதே போல திருப்பூர் மற்றும் உடுமலைப்பேட்டை, அதாவது திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதியிலும் நேற்றைக்கு மழை பொழிவு நள்ளிரவிலே மழை பொழிவை கொடுத்தது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் நேற்றைய மழைப்பொழிவு பெரிய அளவில் இருந்திருக்காது. காரணம், காற்று திசை மாறி இருந்ததன் காரணமாக. தற்பொழுது வானிலை அமைப்பை பாருங்கள். அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே ஏற்கனவே நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி ஏற்கனவே லட்சத்தீவு பகுதிகளுக்கு வந்தது என்று அறிவித்திருந்தோம். அது தொடர்ந்து அங்கேயே நீடித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது அது தீவிரமடைந்திருக்கிறது அரபிக்கடலில் லட்சத்தீவு மற்றும் கேரள கடலோரத்தில். அடுத்தபடியாக ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் முதல் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வரை அந்த வடகடலோரம், டெல்டா கடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடித்து ஆந்திர பிரதேச கடலோர வளிமண்டலத்தில் நீடித்து கொண்டிருந்த காற்று சுழற்சியும் தொடர்ந்து அதே இடத்துல நீடித்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடல் லட்சத்தீவு காற்று சுழற்சியும் வங்கக்கடல் தமிழ்நாட்டின் கரையோரம் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தனித்தனியாக சுழண்டாலும் ஒரு இணைப்பு சுழற்சியால் இணைத்து பிணைக்கப்பட்டு சுழண்டு கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே மேலஞ்சூலியஸ் ஆக்சிலேஷன் எனப்படக்கூடிய MJO அமைப்பு, அதாவது கடல் நீராவியை நிலநடுக்கோட்டு பகுதிக்கு தெற்கே உள்ள நீராவியை வட அரைக்கோளத்திற்கு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பு வலுவடைந்திருக்கிறது. இரண்டு தென்னரைக்கோள தாழ்வு நிலைகள் உருவாகி வட அரைக்கோளத்திற்கு காற்றை நீராவியுடன் சுமந்து வரும் காற்றை அனுப்பி வைக்கிறது. இதனால மழைப்பொழிவு கண்டிப்பாக கூடுதலாகும். தற்பொழுது கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலையாகி பகுதியாகி வங்கக்கடல் சுழற்சியை தன் பக்கம் ஈர்த்து தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக கேரள வளிமண்டலம் வழியாக அரபிக் கடலுக்கு ஈர்த்து இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஓமன் ஏமன் நாட்டை நோக்கி விலகி செல்ல இருக்கிறது. புதிய வளிமண்டல சுழற்சியும் வங்கக்கடலில் உருவாகி கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக அரபிக்கடலுக்கு அனுப்பி வைக்க இருக்கிறது. ஆக அடுத்தடுத்த வானிலை அமைப்புகள் எல்லாமே இதுவரை உங்களுக்கு வஞ்சித்துக் கொண்டிருந்த பல மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவை கொடுத்து பல்வேறு இடங்களை உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தாத வண்ணம் பல்வேறு நாட்களிலும் நாட்களை கடக்க செய்து ஒத்தி போட செய்து இந்த மழை பொழியாது, இது நமக்கு கிடைக்காது என்ற அவநம்பிக்கையை ஏற்படுத்தி ஏற்கனவே பெய்தவர்களுக்கும் அதே அவநம்பிக்கை ஏற்படுத்தி இருந்தவர்களுக்கு அதிக மழை பொழிந்தது. விதைப்பிற்கு மழை எதிர்பார்த்தார்கள். வறண்ட நிலத்திலே லேசான ஈரப்பதம் கிடைத்தால் வறண்ட ஒரு விதைப்பை செய்யலாம் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்களுக்கு நடவு நடும் அளவிற்கு மழை பொழிந்தது. அதிகமான மழை பொழிந்து வடிய வைத்து காய வைத்து உழுது பிறகு விதைப்பதற்கு ஆயத்தமாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு நாட்களை மேலும் கடத்தியது விதைப்பு நாட்களை. இப்படி அவர்கள் எதிர்பார்ப்பை விட கூடுதல் மழை பொழிந்தது, அவர்களுக்கு நம்பிக்கை பிறந்தது. இன்னும் மழை பொழியாதவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினாலும் கிடைக்கவில்லை. அதை தொடர்ந்து ஊட்டுகிறேன். இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கேரள எல்லையோரம் தொடங்கி படிப்படியாக இன்றைய மழைப்பொழிவு எங்கே அமையும் என்றால், கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி அதிகப்படியான நீராவியை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருந்து ஈர்ப்பதன் காரணமாக வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய காற்றும் வெப்பமடைந்த காற்றாக வராமல் கடலுக்குள் இறைந்தும் கடலுக்குள் இறங்காமல் கடலோரமாக வந்தும் கொஞ்சம் குளிர்ச்சியோட வருகிற காரணத்தினால இரு காற்று இணைவு கேரள கடலோரத்தில் அமைந்து கேரளாவிற்கு கனமழை பொழிவை தென்மேற்கு பருவமழை பொழிவை தீவிரப்படுத்த இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதியத்திற்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டம் முதல் வடக்கே நீலகிரி மாவட்டம் வரைக்கும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்கும் உள்ள பகுதிகள் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. பிறகு படிப்படியாக அந்த மழைப்பொழிவு வங்கக்கடலோரமும் வரும். மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று கொஞ்சம் கொஞ்சமாக கேரள கடலோரம் உருவாக தொடங்கும். அந்த இருகாற்று இணைவு என்பது மேக உற்பத்தியை தொடங்கி மழைப்பொழிவை தொடங்கி படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு தொடங்கி பிறகு வங்க கடலோரத்திற்கு நாளை அதிகாலையில மழைப்பொழிவை கொண்டு வரும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு மழை இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை லேசான தூறல் சாரலை கொடுக்கலாம். ஆனால் நாளையிலிருந்து சென்னை, திருவள்ளூருக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையில வானிலை அமைப்பு முற்றிலுமாக மாற இருக்கிறது. நாளை மதியத்தில் கேரள கடலோரம் தொடங்கும் மழை படிப்படியாக தீவிரமடைந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பொதுவாக டெல்டா மாவட்டங்களுக்கு மழை வந்தால் நள்ளிரவு அதிகாலையில் தான் வரும். நாளை 8ஆம் தேதி பல்வேறு இடங்களிலே பல விழாக்களை வைத்திருக்கக்கூடிய டெல்டா மக்கள் அச்சப்பட தேவையில்லை. மழையை பொறுத்த வரைக்கும் டெல்டாவிற்கு நள்ளிரவு அதிகாலையில் தான் வரும். மாலையில் வந்தால் மேற்கு டெல்டாவிலே, உள் டெல்டாவிலே, வடக்கு டெல்டாவிலே இருக்கும். வேதாரண்ய பகுதிகளுக்கு அதிகாலை நேரத்தில், அதாவது 9ஆம் தேதி அதிகாலை, 8ஆம் தேதி நள்ளிரவு வரும். ஆனால் இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை, நாளை நள்ளிரவு, அடுத்த நாள் அதிகாலை கண்டிப்பாக இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. இப்பொழுது நாம் சொன்னால் ஏற்படாத நம்பிக்கை, பொழிந்த பிறகு வரும் நம்பிக்கை. அதுவரை பொறுத்திருக்க வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். இப்படி வரக்கூடிய நாட்களிலே இந்த நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி நகர்ந்தாலும் இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் காற்று செட்டாகும், அதாவது இருகாற்று இணைவு வெவ்வேறு மாவட்டங்களில் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் சுமார் 50-75% மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை, கனமழை பொழிவை ஏற்படுத்தும். ஒரு சில இடங்களிலே நேற்று பெய்தது போல், அதாவது நேற்று முன்தினம் பெய்தது போல், அதற்கு முந்தைய தினம் பெய்தது போல் 10, 12, 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களிலே மழை பொழிவு பொழியலாம். இந்த இடத்தில் இப்படி இந்த அளவுக்கு மழை பெய்யும் என்று ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்ல முடியாது. ஒரே மாவட்டத்தில் 13, 12 சென்டிமீட்டர் பெய்த இடமும் உண்டு, அதே மாவட்டத்தில் தூறலுடன் சென்ற இடமும் உண்டு. ஆகவே இப்படித்தான் ஒரு மாவட்டத்தில் ஒரு பக்கம் 15 சென்டிமீட்டர் வரை கூட இருக்கும், ஒரு மாவட்டத்தில் அதே மாவட்டத்தில் ஒரு பக்கம் நனைக்கும் மழையாக தூறலாகவும் ஒதுக்கிவிட்டும் செல்லலாம். ஆனால் ஒதுக்கிவிட்டு செல்லக்கூடிய அந்த மாவட்டத்தில் அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அல்லது அடுத்த நாட்களிலேயோ கண்டிப்பாக மழை பொழிவு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கக்கூடிய அக்டோபர் 15, நாம் அறிவித்திருக்கக்கூடிய அக்டோபர் 17, 18, 15லிருந்து 18க்குள் 15, 16, 17, 18 ஆகிய 4 தினங்களுக்குள் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். அந்த தொடக்கம் வரைக்கும் இந்த மழை மாலை இரவு இடிமழை பொழிவு தொடரும். வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அந்த நாட்களுக்கு நெருக்கமாக வரக்கூடிய நாட்களிலே, அதாவது 14, 15 தேதிகளில் எல்லாம் மதியத்திலையும் மழை பொழிவு கொடுக்கும், காலையிலும் மழைப்பொழிவு சில இடங்களிலே கொடுக்கும். ஆக படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு மதியம், மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவாக மாறும். பிறகு அது முற்பகல் மழைப்பொழிவாகவும் மாறிவிடும். முற்பகல், மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை என்று 24 மணி நேரத்தில் எந்த நேரத்திலும் பொழியக்கூடிய அமைப்பாக அக்டோபர் 15 மாறிவிடும். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. மழைப்பொழிவிற்கு விதைப்பிற்கு எந்தவித ஒரு பாதிப்பையும் கொடுக்காது. விதைப்புக்கு ஏற்ற மழையோ அல்லது விதைக்க முடியாத அளவிற்கு கூடுதல் மழையோ கொடுத்துவிடும் கண்டிப்பாக. ஆனால் அறுவடை விவசாயிகள் மட்டும் அறுவடை நாட்களை அறிந்து, அறுவடைக்கு ஏற்ற வானிலை அறிந்து, அறுவடைக்கு ஏற்ற மழை இல்லாத வானிலை நாட்கள் உங்கள் ஊருக்கு எப்பொழுது என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கையும் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து, திட்டமிட்ட விதைப்பு அறுவடை அனைத்து பணிகளையும் பொது பணிகள் அனைத்தையும் செய்து லாபமடைய வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.